Cine field dot com. Entertainment is what we do, what we do, what we do.
பிரபல இயக்குனரும் நடிகருமான k.bhagyaraj இயக்கத்தில் வெளியான அந்த 7 நாட்கள் எனும் படத்துக்கு தற்போது அமெரிக்க நிறுவனம் ஒன்று அங்கீகாரம் வழங்கி கௌரவப்படுத்தியுள்ளது. அமெரிக்காவின் நியூயார்க் நகரைச் சேர்ந்த ரோசெஸ்டன் அங்கீகார நிறுவனம் என்ற அமைப்பு அந்த 7 நாட்கள் படத்தை கௌரவிக்கும் வகையில் புகழ்பெற்ற படம் எனும் விருதினை வழங்கி கௌரவித்துள்ளது. இப்படத்தில் பாலக்காட்டு மாதவனாக மிகவும் யதார்த்தமான நடிப்பை வெளிப்படுத்திய கே பாக்யராஜுக்கு புகழ்பெற்ற நடிகர் எனும் விருதையும் வழங்கி ரோசெஸ்டன் நிறுவனம் கௌரவித்துள்ளது. கோபிச்செட்டிப்பாளையம் அருகே உள்ள வெள்ளங்கோவிலில் பிறந்த k.bhagyaraj தமிழ் திரையுலகில் நடிகர், வசனகர்த்தா, திரைக்கதையாசிரியர், இயக்குனர், தயாரிப்பாளர் மற்றும் பத்திரிகையாளர் என பன்முகம் கொண்ட உன்னத கலைஞர் ஆவார். கே பாக்யராஜுக்கு கிடைத்த இந்த விருதை பற்றி அவரது மகனும் நடிகருமான சாந்தனு அவரது ட்விட்டர் பக்கத்தில் பகிர்ந்துள்ளார்.
இதே மாதிரி உங்களுக்கு பிடிச்சமான ஸ்டார்ஸ பத்தி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.